அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது 3 நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு கிழமை. பெண்கள் அனைவரும் இந்த வெள்ளிக்கிழமையை எப்பொழுதும் தவறவிட மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப வீடுகளில் எளிமையாக கூட ஒரு வழிபாடுகளை அவங்க செய்வாங்க. ஏன் அப்படி செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அன்னையை நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள். இந்த நாளில் மிக மிக சக்தி வாய்ந்த மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்ம வீட்டில் எவ்வளவு வறுமைகள், தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது நீங்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும், பொருளாதார நிலையில் உயரும். ரொம்ப வருஷமாக ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பாங்க. ஒரு 10-15 வருஷம் இருக்கும் அவங்க லைஃப்பில். ஒரு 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 ஜாப் பண்ணுறாங்கன்னா அதே ஜாப்புக்கு போயிட்டு வந்துட்டு அவங்க ஃபேமிலி அப்படியே போயிட்டுருக்கும். மேலே எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாமல், ஒரு முன்னேற்றமே இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அதே நிலையில் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், பொருளாதாரத்திலையும் உங்களுடைய நிலை உயர்ந்திருக்க வேண்டும், வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், செல்வச் செழிப்பு ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் ஒரு வரி மந்திரம் தாங்க. இதை சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம் சொல்லணும். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் சொல்லக்கூடாது. வேறு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில், மாதவிழாக்கு அந்த டைம்ல எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. மாதவிடாய் இருக்குது அப்படின்னா அந்த டைம்லையும் பெண்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டும். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது சொல்லலாமா அப்படின்னு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. இந்த ஒரு மந்திரம் வந்து நம்ம சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். முதல் நாளே வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை எப்பொழுதுமே நீங்கள் வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடுங்க. உங்களுடைய கிச்சன், பாத்ரூம், பெட்ரூம், ஹால் அப்படின்னு எல்லா இடங்களிலேயுமே அந்த சாம்பிராணி தூபம் அப்படிங்கிறது போடணுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய பவர் இந்த சாம்பிராணி தூபத்துக்கு தான் இருக்குது. உங்கள் வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, வறுமைகள் நீங்க வேண்டும், செல்வச் செழிப்பு ஏற்படணும் அப்படின்னாலும் இந்த சாம்பிராணி தூபம் தினம்தோறும் போடுவது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தினம்தோறும் போட முடியாதவங்க அட்லீஸ்ட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது இந்த சாம்பிராணி தூபத்தை வந்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு கீழே வந்து ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு அது வந்து கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக நீங்கள் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி மூச்சை நல்லா 3 முறை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சக்தி வாய்ந்த இந்த மகாலட்சுமிக்கு உகந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணணுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகளையும் வறுமைகளையும் அடியோடு நீக்கக்கூடிய மந்திரத்தை 108 முறை நீங்கள் பாராயணம் பண்ணணுங்க. இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்ய யோகம் க்ளீன் வசி, ஓம் ஸ்ரீம் ஐஸ்வர்ய யோகம் க்ளீன் வசி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி செல்வச் செழிப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் செய்யலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோமா, வரக்கூடிய நாட்களில் நான் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யலாங்க. நிறைய பூக்கள் வைக்கணும், நிறைய நெய்வேத்தியம் வைக்கணும், அப்படி தான் நாம் பூஜை பண்ணணும், வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ, நம்மளால் என்ன முடியுமோ, நம்மளை விட கடவுளுக்கு நல்லா தெரியும் நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிறது, நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறதும் அம்பாளுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்கள் அலங்காரம் பண்ணி வழிபாடுகள் செய்யுங்க. இப்போ இனிப்பு வகைகள்னு சொல்லிட்ட வெல்லம் தான் இருக்குது, பரவாயில்ல வைங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்ம என்ன நிலமையில இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளை விட கடவுளுக்கு நல்லா தெரியும். உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு வழிபாடு செஞ்சு உள்ளன்போடு நம்பிக்கையோடு மனமுருகி பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னு அதற்குண்டான பலன் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் எந்த ஒரு வழிபாட்டையுமே எந்த ஒரு பரிகாரத்தையுமே செய்ய சொல்கிறாங்க கடமைன்னு நினச்சி செய்யாமல் இஷ்டப்பட்டு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும்போது அதனுடைய பலன் நம்மளுக்கு பல மடங்கு கிடைக்கும். அப்போது நான் சொல்ல வர்றது எப்போவுமே இது ஒன்று தான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கடவுள் நம்மளுக்கு கண்டிப்பாக வழியை காட்டுவார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். எல்லாமே வழிபாடு செஞ்சாச்சு, அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க போயாச்சு, இந்த பூஜையை பண்ண சொன்னாங்க பண்ணியாச்சு, இப்போ இது ஒன்று பண்ணணுமா, சரி இதையும் தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நீங்கள் பண்ணாமல், ஒரு சலிப்போடு பண்ணாமல், கடமையேன்னு பண்ணாமல், இஷ்டப்பட்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை தீரணும் அப்படிங்கிறதற்காக உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அன்னை உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை முதல்ல காது கொடுத்து கேட்பா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் மற்ற நாட்களில் 8 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, 9 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா கூட இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பாருங்களேன். அந்த டேவே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த டேவே நம்மளுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எப்போவுமே நம்ம இப்போ ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது அவருக்கு புரியாது. ஆனால் அமைதியாக ஒருத்தர் அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னாலே அது புரிஞ்சிரும் இல்லையா? இப்போது விடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட அவங்க உங்களுடைய வேண்டுதலை சொல்லுவாங்க. அந்த சத்தத்தில் நம்மளுடைய வேண்டுதல் கேட்காம போவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த அமைதியான காலை சூழ்நிலைகளில் நம்ம கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்சமும் கேட்கும், நாம் வேண்டிக் கொள்ளக்கூடிய கடவுளும் காது கொடுத்து கேட்பார். கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலும் கோரிக்கைகளும் நிச்சயம் நடக்கும். அதுவும் ஒரு சிலருக்கு 2-3 நாட்கள்லேயே அவங்க நினைத்தது நடந்திருக்குது. ஏதாவது என்ன உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் எதுவோ, திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும், இப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.